மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பேக் டு பேக் ஒரு ஒரு சைக்கிளோனா வந்து இனி நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் சென்னையில் சும்மாவே தண்ணி காடாக இருக்கும். ஊரெல்லாம் இனிமேல் எல்லா இடத்துலையும் வந்து போட் ரைட் தான் போக வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலி ஸ்பீக்கிங், இந்த சைல்ட்ஹுட் டேஸ்லலாம் வந்து இந்த மாதிரி சைக்ளோன் ஃபார்ம் ஆனால், ஏன் லேசாக ஒரு ட்ரிசிலான மழையை பார்த்தாவே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகும். இப்போல்லாம் வந்து எக்ஸைட்மெண்ட்டுன்றதை தாண்டி ஏன்டா மழை வருதுன்ற கடுப்பு தான் வந்து ஃபார்ம் ஆகுது. இதுதான் அடல்ட்டிங்குன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. ஸ்கூல் காலேஜுக்குலாம் வந்து மழை வந்தானா லீவ் விட்ருவாங்க. பட் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு என்ன தான் புயல் வந்தாலும், ஏன் சூறாவளியே வந்தாலும் வந்து நம்ம போய் தான் ஆகணும். இதுவே வந்து ஹோம் மேக்கராக இருந்தானா, வீட்டில் இவ்வளோ துணி சேர்ந்து போச்சு, எப்போ தான் வந்து துவச்சி காய போடுறது, மழை வந்துட்டே இருக்கே, இப்படியெல்லாம் புலம்ப தான் ஸ்டார்ட் பண்ணுறோமே தவிர என்ஜாய் பண்ண மறந்துடுறோம்னு நினைக்கிறேன். பெரியவன் ஆயிட்டா போதும், நீ பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக உன் லைஃப்பை நீ வாழலாம் அப்படின்னு சொல்கிற இந்த சொசைட்டி, பட் பெரியவன் ஆயிட்டா நீ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹாப்பினஸை கூட மிஸ் பண்ணுவ, ஸ்ட்ரெஸ் ஆவன்றதை சொல்லாமலே வளர்த்துட்டாங்களே. அதே மழை தான் மாறலை, நம்ம தான் ரசிக்க மறந்து மாறிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.